குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும், அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, புதன், சூரியன் இணைவு. இங்கே புதன் பகவான் மூன்றாம் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் அதிபதி இருக்கார். ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய கேந்திராதிபதி, அவரே பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம், ஆனால் கேந்திரத்தில் பலம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ சுக்கிரனும் பலமாயிடுது. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம், அஷ்டம சனியினுடைய தாக்கத்தில் கடகம் இருந்துட்டு இருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் அதிபதி எட்டில் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாத்துக்கும் அஷ்டமச்சனி எப்படியோ, ஆனால் கடகத்துக்கு நிறைய பாடங்களை கற்பிச்சிரும். கூட இருக்கிறவங்கள யார் எப்படி, யார் வந்து கஷ்ட நஷ்டத்துக்கு உதவுறாங்க, யார் கஷ்டப்படும் போது கூட இருக்காங்க, யார் பொய்யா நடிக்கிறாங்க, இந்த உலகம் என்ன நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது, நம்ம என்ன அதுக்கு, நம்ம எப்படி அதுக்கு தயாராகிக்கணும், அடுத்தடுத்து நீ வரக்கூடிய நாட்களை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண கற்றுக்கிடணும், நம்ம யார், நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்குது, நம்மளுடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்குது, நம்ம என்னவா ஆகணும், எந்த அளவுக்கு நம்ம டெவலப்மெண்ட் வரணும், நம்ம எந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கணும், எதை செய்யணும் எது செய்யக்கூடாது, இப்படின்னு உங்களை செதுக்கிட்டு இருக்குது அந்த அஷ்டமச்சனி. கண்டிப்பாக அஷ்டமச்சனி முடிஞ்சு வெளியில் போகும்போது நீங்கள் ஒரு பக்காவான முழு மனிதனாக, ஒரு முழு உருவச் சிலையாக மாறிடுவீங்க.
உங்களை நல்வழிப்படுத்திகிட்டு இருக்குது, உங்களுடைய தவறுகளையெல்லாம் சரி செய்துட்டு இருக்குது, உங்களுடைய அந்த சொசைட்டியில் நல்ல முறையில் வாழ வைக்கிறதுக்கு உண்டான வேலை நடந்துகிட்ருக்கு, கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அப்படி அஷ்டமஸ்தானத்தில் அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நான் சொன்னது கொஞ்சம்தான், நிறைய இருக்குது. அஷ்டம சனி 7ஆம் அதிபதி 8ல், அவரே 8ஆம் அதிபதியும் ஆயிட்டார் அப்படிங்கும்போது ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு 6, 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்தால் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்பவுமே கடகராசிக்கு ஒரு பொறுப்பில், ஒரு பெரிய இடத்துல, ஒரு தலைமையில் மற்றவங்கள் மதிக்கக்கூடிய அளவில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் எதிரிகளாகவே அமைவாங்க. சின்ன சின்ன எதிர்ப்புகளை கடகம் விரும்பவே விரும்பாது. நம்மளுடைய எதிரியாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு தகுதி வேணும் அப்படிங்கிறத நினைக்கும் கடகம். ஸோ அப்படிப்பட்ட அந்த 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு போய் ராசிக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயன போக விரயஸ்தானத்தில் செவ்வாய். பாருங்க, இந்த ராசிக்கு கடகராசிக்கு எல்லா விதத்திலும் நன்மையை செய்யணும்னா அவர் செவ்வாய் மட்டும்தான். அவர் போய் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சியாகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. குரு வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னாவே பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைய உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கிறதே நல்லது. ஸோ அப்போ அந்த லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல குரு வக்ரமாகிறார். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நன்மைகள் கிடைக்க போகுது கடகத்திற்கு. அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு எங்கே போச்சுன்னே தெரியாது. அஷ்டமச்சனின்னா என்ன அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு சூழல்களை அந்த குரு உருவாக்க முடியும். உங்களுடைய சுயஜாதத்தில் குருவினுடைய தசாபுத்திகள் நடந்தால் அந்த பலனை முழுமையாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்போ அந்த குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத தனிப்பதிவாக ஒரு டீட்டெயில்டான ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3, 12க்கு அதிபதி. முதல் 10 நாட்களுக்கு 3ஆம் இடத்துல ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 10/10/2024 அன்னைக்கு ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இப்போ புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது நன்மையாக சார். 3ஆம் அதிபதி 4ல் இருக்கலாம், பெருசாக தொந்தரவு இல்லை. ஆனால் 12ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது சின்ன சின்ன தொந்தரவுகள் உண்டு. அது என்ன அப்படிங்கிறத கிளியராக நம்ம பார்த்துடலாம்.
அடுத்ததாக சுக்கிர பகவான் 12/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் கூடவே திக்பலமும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல விஷயமா இருந்தது சுக்கிரனுடைய அமர்வு. இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால ஏதாவது தொந்தரவானா கண்டிப்பாக தொந்தரவு இல்லை, தைரியமாக இருக்கலாம். ரைட்டு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி தனம்பாக்கு குடும்பஸ்தானாதிபதி 3ஆம் பாவத்தில் முதல் 17 நாட்களுக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கார். அதன் பின்பு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல அதாவது துலா ராசியில் சூரிய பகவான் நீசம். கன்னிலிருந்து துலாத்துக்கு 17ஆம் தேதி சூரியன் பயிற்சி ஆகுது. சூரியன் துலா ராசியில் நீசமாகிறார். இப்போ 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல நீசம் அடைகிறதுனால சில சில தீமைகளும் சின்ன சின்ன நன்மைகளும் உண்டு. அது என்னங்கிறதையும் கிளியராக பார்க்கலாம். ஃபைனலாக இந்த மாத கடைசியில் 20/10/2024 அன்னைக்கு செவ்வாய் 5 10க்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்குள்ளேயே வர்றார். 5ஆம் அதிபதி ராசிக்குள்ளே, அதே போல் 10ஆம் அதிபதி ராசிக்குள்ளே. ஆனால் கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியானால் செவ்வாய் அங்கே நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறார். செவ்வாய் பலம் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைனலாக இந்த மாத இறுதியில் 29/10/2024 புதன் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். இப்போ 3ஆம் அதிபதி 5இல் இருக்கிறதும் 12ஆம் அதிபதி 5இல் இருக்கிறதும் 5ஆம் அதிபதி நீசம் பெறுறதும் சின்ன சின்ன மாற்றங்களை கொடுக்குது. என்னங்கிறத கிளியராக பார்க்கலாம். அந்த புதன் பயிற்சி ஆகிறது, விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறது வந்து மாத கடைசியில் தான். அதோட இம்பேக்டெல்லாம் அடுத்த மாதம் தான் தெரியும், நவம்பரில் தான் தெரியும். இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 12 3க்கு அதிபதி. முதல் 10 நாட்களுக்கு 3ஆம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில் பலமாக தான் இருக்கிற ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில். இது வரைக்கும் கேது என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்ததோ அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்கிற அளவுக்கு புதன் உங்களை தயார்படுத்தியிருப்பார். கண்டிப்பாக எடுக்கக்கூடிய பலவிதமான முயற்சிகள் உங்களுக்கு தடங்கள் ஆகிட்டு இருந்திருக்கும். இந்த புதன் பலத்தால் உங்களுடைய தடங்கள் எல்லாமே நீங்கும். ஏதாவது ஒரு முக்கியமான புதிய மாற்றங்களை வாழ்க்கையில் செய்திருப்பீங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த 3ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 10ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது மறுபடியும் என்ன தோணும் அப்படின்னா, சரி இருக்கிற வீட்டை மாற்றிடலாம், வாடகைக்கு இருந்தால் போக்கியத்துக்கு போயிடலாம், போக்கியத்தில் இருந்தால் சொந்த வீடு வாங்கணுன்ற ஒரு எண்ணம். ஸோ இதையெல்லாம் அந்த புதன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கண்டிப்பாக இடமாற்றம் வீடு மாற்றம் நடக்கும். அப்படி இல்லையா கையில் போட்டிருக்கிற ஆபரணங்கள், கழுத்தில் போட்டிருக்க ஆபரணங்களை போட்டுட்டு புதுசாக புது டிசைன் எடுப்போம். காசு போனால் போயிட்டு போகுது, நல்லா அழகாக ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துடும். அதே போல் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டம் கொடுக்குது. தாயாருக்கு மட்டும் மருத்துவ செலவுகள் கிடையாதுங்க, உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழல். அனாவசியமான பயத்தால் தான் ஆரோக்கிய குறைபாடு வருது. தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். எனக்கு அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்ற பயம்தான் மருத்துவ செலவுகளை, உடல் கோளாறுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்புங்க முதல்ல. அதே போல் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த உறவு நிலை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நான் ஏழாம் அதிபதி வக்ரம் பெற்று எட்டாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது இல்லை. ஆனால் 3 கூடியவர் 4ஆம் இடத்துலையும் 12ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது அந்த கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தாலும் உடல் ரீதியாக மன ரீதியான ஒற்றுமையை இந்த 3ஆம் அதிபதி 4ல் 12ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது ஏற்படுத்திடும். அப்போது அந்த ஊடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத சொல்லுது. வண்டி வாகனத்துக்கு சில செலவுகள் பண்ண வேண்டியது இருக்கும். சர்வீஸ் பண்ணணும், 2 வீலரோ 4 வீலரோ சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக போகும். எப்படி ஏமாற்றி ஒரு 20% நம்மகிட்ட ஆட்டை போட்டுருவாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அது விரைய செலவாக மாறுது. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு 10ஆம் தேதிக்கு மேலே. ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ, வீட்டுக்கு எது தேவையோ, உங்களுடைய வீட்டை அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கடன் வாங்கி வாங்குற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டு, வாங்கவும் செய்வீங்க. கையில் காசு இருந்தாலும் லோன் போட்டு வாங்கிக்கிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம், இருக்கிற காசை வேறு ஏதாவது செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வந்துடும். ஆடம்பர பொருட்கள் வீட்டில் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்லா இருக்கிற டிவியை ஒரு ரூமில் வச்சு போட்டு பெருசாக வாங்கி மாட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதை செய்யவும் போகிறீங்க. ஓகே, இந்த புதன் பகவான் 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில நேரங்களில் இந்த கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா பெட்ரோலுக்கு பொதுவாக டீசலோ, டீசலுக்கு பொதுவாக பெட்ரோலோ அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த ஃபியூயல் வந்து மாறி போயிடும். அப்போது நீங்கள் ட்ரைவ் பண்ணிவிட்டு பெட்ரோல் பங்கில் இருக்கும்போது கவனமாக சொல்லுங்கள். இல்லை வேறு யாராவது ஃப்ரெண்டுக்கு ஓசு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதையும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிடுங்க. அவங்ககிட்ட சொல்லி அனுப்பிவிடுங்க. பெட்ரோல் மாறி போயிடும் அல்லது டீசல் மாறி போயிடும், இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் அதிபதி 4ல் பலம் பெற்றிருக்கக்கூடிய சூழல் முதல் 12 நாட்களுக்கு. ஸோ குழந்தைகள் நல்லா படிக்கும், உடல் ஆரோக்கியத்தை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்வீங்க. அதே போல் உங்களுடைய வெளிப்படுத்தும் அமைப்புகளை, நீங்கள் வெளியில் போனால் எப்படி இருக்கணும், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கணும், ஒருத்தர் நம்மளை பார்த்தா பேசுனா நம்மக்கிட்ட எப்படி அவங்க நம்ம எப்படி அப்ரோச் பண்ணிக்கணும், நம்ம அவங்ககிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற உங்களோட ஸ்டைல், அந்த ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்வீங்க. சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயமாக இருக்குது. அதே போல் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எகைன் புதனுக்கு சொன்ன மாதிரியே சுக்கிரனுக்கும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தைகள் நல்லா படிக்கும், விளையாட்டுலேயும் ஆர்வம் இருக்கும், அதே நேரத்தில் படிக்கவும் செய்வாங்க. இருதயம் சார்ந்த தொந்தரவு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப நல்லபடியான மாற்றங்களை பார்க்க முடியும். மாமியார் மருமகள் ஒற்றுமை ஒன்று கூடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நிறைய பேர் முதல் 12 நாட்களுக்கு வீட்டு வேலை இல்லை வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடிய நபர்களோ இல்லது வீட்டு பத்திரத்தை வச்சோ இல்லை ஏதோ ஒரு வகையில் பணத்தை பெரட்டி தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். சுயமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முதல் 12 நாட்களுக்கு அந்த சுக்கிரன் கொடுப்பார். யாருக்கிட்டி கை நீட்டி நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். ஆனால் அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது நல்லதா சார் இது அப்படின்னு கேட்டுட்டால் கண்டிப்பாக நல்லது தான். எண்ணமும் சிந்தனையும் செயலும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். இது வரைக்கும் என்னவெல்லாம் யோசிச்சிங்களோ, என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ அந்த யோசனைகளை அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு சூழலை 5ஆம் இடத்து சுக்கிரன் ஏற்படுத்தி தருவார். அதே போல் நிறையா ஆசைகள், ஒருத்தர் ஐஃபோன் வச்சுருந்தா நம்ம உடனே நம்ம வாங்கிடணும், ஒரு ஃபோல்டு ஃபோன் வச்சுருந்தா நம்ம வாங்கிடணும், ஒரு HP laptop நல்லா காஸ்ட்லியாக வச்சுருக்காங்க, இல்லை ஆப்பிள் ஐபேட் வச்சுருக்காங்க, உடனே அது வாங்கணும். ஆசை, காஸ்ட்லியான பொருட்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, மற்றவங்க பார்வைக்கு நம்ம ராயலாக கெத்தாக ரிச்சாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த 5ஆம் இடத்தை சுக்கிரன் கொடுத்துருது. 5ஆம் இடத்தை சுக்கிரன் கொடுத்துருது. ஆணாக இருக்கிறீங்க நீங்கள், கடகராசி ஆணாக இருந்தீங்கன்னா பெண்கள் மீது அளவு கடந்த பிரியம் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா குருவினுடைய பார்வை அந்த சுக்கிரனுக்கு கிடைக்குதுங்க, விருச்சிக சுக்கிரனுக்கு. சரிங்களா? குரு இந்த ராசிக்கு 9ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதியை பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இறை அனுகிரகம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிறத சொல்லுது. தாயார் சொல் கேட்டு யாரெல்லாம் நடக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது இந்த மாதம். அதே போல் வந்து கணவன் மனைவி அப்படிங்கிற சாரி உங்களுடைய தாய் தந்தையருக்கு ஏதாவது தொந்தரவுகள், கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க, தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தாய் தந்தையர் ஒற்றுமை அடையக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தையினுடைய பார்வையில் தாய் வருவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. முன்னாடி தாயாருக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள்லாம் கொடுத்துருக்கும், பிரிவினையை கொடுத்துருக்கும். அவங்க கொஞ்சம் அவங்களுடைய செயலே வந்து மற்றவங்க தூற்றி பேசுகிற மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தாய் தந்தையர் ஒற்றுமை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாம் நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ளே பயிற்சியாகிற 20ஆம் தேதி. இப்போ குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு சில நேரங்களில் கொடுத்துருக்கும். முதல் 20 நாட்களுக்கு தொழிலில் நிறைய அலைச்சலை கொடுத்துருக்கும். ஒரு தொழிலை விட்டுட்டு இன்னொன்று தொழிலை செய்யலாம், அதை செய்யலாம், அதை செய்யலாம்னு சொல்லி போட்டு நிறைய முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகளில் சில சில சங்கடங்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த செவ்வாய் ராசிக்குள்ளே வரும்போது தொழில் சிந்தனை அதிகமாகும். அனாவசியமான கோபத்தை குறைச்சிக்கணும்.
தேவையில்லாமல் ஈகோ, தேவையில்லாமல் டென்ஷன், தேவையில்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் அனாவசியமான கோபங்களை கோபதாபங்களை குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு 20ஆம் தேதிக்கு மேலே. குழந்தைகள் உங்களை தேடி வருவார்கள். குழந்தைகள் உங்களுக்கு முழு ஆதரவை தருவார்கள். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்பா எனக்கு இந்த பிரச்சனை, அம்மா எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு ஏதாவது எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க, உங்களை விட்டு நான் யாருக்கிட்ட போவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு உங்கள் கூட ஒட்டிக்குவாங்க. உங்களுக்கு உதவிகள், நீங்கள் அவங்களுக்கு உதவிகள் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும் மாத இறுதியில். பாருங்கள், அதற்கு தயாராக ஆயிக்குங்க. அடுத்ததாக சூரியன் 17ஆம் தேதி 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல நீசம் அடையக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய பேச்சுக்கு மற்ற இடத்துல பெருசாக மதிப்பு கிடைக்காது. ஸோ அதனால் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது. கையில் இருக்கக்கூடிய காசு பணம் கொஞ்சம் கரையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவுகள் இருக்குது. சரியாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல். மாத கடைசியில் குழந்தைகள் மூலமாகவே வந்து செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தயாராகிக்கிங்க. இப்போ நிறைய நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன தீமைகள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், இப்படி எப்படி அம்பாள் இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு பிரதானமாக பூஜை புனஸ்காரங்கள் நடக்கக்கூடிய அம்பாள் பிரதானமாக மூலவராக இருக்கக்கூடிய கோவிலுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். மேலும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எல்லா விதத்திலையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.